அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. அன்பான உறவுகளே, வாழ்க்கையில் பணக்காரன் ஆகணுமா? இன்ஷா அல்லாஹ் தினந்தோறும் காலைல ஃபஜ்ருடைய தொழுகையில் சுன்னத்தான இரண்டு ரக்காத் தொழுத பிறகு சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் அஸ்தக்ஃபிருல்லாஹ் என்று நூறு தடவை ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையில் அல்லாஹ் மிகப்பெரிய பரக்கத் செய்வான். கவலை இல்லாத வாழ்க்கை இந்த உலகத்தில் வேணும் அப்படின்னா சுபுகுக்கு பிறகும் மஹரிப்புக்கு பிறகும் தினந்தோறும் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம் என்பதை பத்து முறை ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய மனக்கவலைகள் எவ்வளவு பெரியதாக இருந்தாலும் அதை அல்லாஹ் லேசாக்கி வைப்பான், அதை இல்லாமல் ஆக்கி வைப்பான். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.